மாறி போய்விட்டது என்கிறதை கடைசியில மருதம் என்பது என்னங்கிறத அழகாக சொல்லி முடிக்கிறார் அந்த கவிஞர். குற்றால அருவியில ஒரு கவிஞர் போய் நிற்கிறார். ஆஹ் அவர் ஏதோ கல்லூரியினுடைய ஒரு புகழ்பெற்ற கவிஞர்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் கல்லூரி முதல்வராக இருக்கிறார். அவர் பேரு எனக்கு மறந்துடுச்சு எனக்கு. வலம்புரி ஆஹ் சித்தர் சொல்ல அவர் சொல்ல அந்த பாட்டை வந்து சொல்றாரு. குத்தாலத்து மலையின் மேல் ஒரு குருணி மேகம் கொட்டுது, கோரமுங்கில் உடம்ப உடைச்சு கும்மி பாடி வெட்டுது, சித்தாத்தங்கர தோப்பில் அந்த சிறுக்கி வந்து செலுத்துறா, சின்ன முல்லை சிரிப்பில் எந்த சிந்தை தூக்கி குலுக்குறா, கொங்கு மாகடல் காளிக்கு பேர் பூச்சொரி கொடி ஏறிச்சு, குழந்தை துள்ளும் அருவி தண்ணி பூக்குளைக்கும் தூரிச்சு, வங்கி போட்ட சேலை கட்டி வயசு பொண்ணு நடக்கிறா, வாழைத்தன்னை வீசி உத்தர வச்சுக்கொள்ள குடிக்கிறா, போன மாசம் வந்த குருவி பூசு குடும்பம் பழச்சுது, பொந்திலிருந்து கழுத்த நிட்டும் புள்ளகடை தொடைக்குது, தேனருவி காட்டில் அந்த செம்புக்காரி ஆடரா, திரும்பி கூட பாராமையன திருகி கொண்டையில சூடரா. இந்த மாதிரி கவிதைகள் எப்போதும் நம்மை உயிர்ப்போடு வைத்திருக்கிறது. அதனால் இந்த மாதிரி கவியரங்களை ஆஹ் வந்து பார்க்கணும், கேட்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி வைத்த அனைத்து கவிஞர் பெருமக்களுக்கும் கவியரங்க தலைமைக்கும் அன்பு அம்மா அவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.